வெல்கம் டுங் அகடமிட் மார்னிங் டுஸ்மே கரெக்டா பண்ண இருக்க வெரி குட் மார்னிங் முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்கோ போன வாரங்களில் எப்படி முக்கியமான சில தகவல்களை ஒரு பாஸ்ட் விஷனோட பண்ணுமோ ஒரு காலையில் இந்த வீடியோ போடுறதுக்கான ஒரு இதுவேண்ட் ஆகி அன்னைக்கு மட்டும் தானே தவிர வேற ஒரு விஷயத்தாகவும் இல்ல ஜஸ்ட் ஒரு ஸ்பெண்ட் பண்றதுல உன்னுடைய நேரத்தை

விட்டமின் பில தான் நிறைய கிளாசிஃபிகேஷன் இருக்கு அதுல தான் நிறைய நோய் சார்ந்த விஷயங்களுமே இருக்கு ஸோ ஃபர்ஸ்ட் இந்த விட்டமின் பியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் தான் அடுத்தது விட்டமின் ஏ எல்லாம் ஈஸியா சொல்லிடுவேன் ஓகேவா ஸோ நம்ம போய் இல்லாம ஃபர்ஸ்ட் விட்டமின் பி ஒன் பி ஒன்னால நம்ம பெரும்பாலும் கேள்விப்பட்டது விட்டமின் பி காரண டெபிஷியன்சி டிசீசஸா பார்த்தது பெரி பெரி தான் ஸோ அது வந்து எதனால ஏற்படுதுன்னா விட்டமின் பி ஒன்னால தான் ஸோ அப்போ பெரி பெரின்னு சொல்லக்கூடிய அந்த குறைபாட்டு நோய் எதன் மூலமாக ஏற்படுகிறது பி ஒன் மூலமா அப்போ விட்டமின் பி ஒன் எதனுடைய காரணம் பெரி பெரி அதே பி த்ரீ அடுத்ததான் நீ ஞாபகம் வச்சுக்க வேண்டியது பெல்லகரா பெல்லகரா ஓகேவா பெல்லகரா அப்ப பெல்லகரானா பி த்ரீ பி ஒன்னா பெரி பெரி பி டூ எரித்ரோ பிளாவினோசிஸ் எரித்ரோ பிளாவினோசிஸ் அப்படின்றது வந்து விட்டமின் பி டூக்கான எரித்ரோ பிளாவினோசிஸ்

பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி ஆச்சுன்னா பேய் அடிச்சுன்னா என்ன இருக்கும் உயிரே போயிடும் ரத்த சோகை ரத்தம் கைக்கி உயிர் சாவ அப்போ விட்டமின் பி ட்வெல்லுன்றது பன்னெண்டு மணி பேய் ஞாபகம் வச்சுக்கோங்க ஆல்ரெடி நான் இதுக்கு சைனோ கோபாலநாயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேயை வச்சு தான் ஒரு குழுவே கொடுத்துருப்பேன் அதனுடைய கெமிக்கல் வேதியியல் பேரை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கோபாலே கோபாலு அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணி பேய் பார்ப்பேன்னு சொல்லிட்டு ஸோ பி டுவெல்னாலே உயிரை போக்கக்கூடிய ரத்த சோகை அண்ட் தென் விட்டமின் பி சிக்ஸ்ஸு

அஞ்சோ மாடி வீடு கட்டி ஆறு மாடி வீடு கட்டினாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க அப்ப இந்த விட்டமின் பி குறைபாட்டு நோய்கள் வந்து மிக மிக அவசியம் பி ஒன் வந்து எதுக்கு பெரிய பெரிய நம்ம நார்மலாவே பினாலே நாலு பெரிய பெரிய பி நாலு பெரிய பெரிய அதுல பி ஒன் தான் பெரிய பெரிய பி த்ரீனா பெல்லகரா அதே மாதிரி பி டூனா எரித்ரோபோஸ் அடுத்தது பி சிக்ஸ்னா டெர்மாடிடிஸ் பி டுவெல்னா உயிரை போகக்கூடிய ரத்த சோகை அடுத்த விஷயங்கள் விட்டமின் ஏ மற்றும் சி டிஇ கே இது எல்லாருக்குமே தெரியும் விட்டமின் வந்து என்னது மலட்டுத் தன்மை எல்லாருமே சொல்லிடுவீங்க மலட்டுத் தன்மைக்கான குறைபாட்டு நோய் வந்து என்னது விட்டமின் இ ஓகேவா விட்டமின் டி எதுக்குன்னு கேட்டாங்கன்னா எல்லாருமே இந்த நேரத்தை படிச்சு வச்சிருப்பீங்கல்ல ரிக்கெட்ஸ் ரிக்கெட்ஸ் விட்டமின் சி எதுக்குன்னு கேட்டாங்கன்னா ஸ்கர்வி விட்டமின் ஏ வந்து மாலைக்கண் நோய் நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க ஆனா அதுக்கும் பேர் கேட்டாங்கன்னா நிக்டலோபியா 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 தமிழில் தெளிவா சொல்ல போனா மாலைக்கண் நோய் நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப நிக்டலோபியானும் கொடுத்துருப்பாங்க அப்ப நிக்டலோபியானா எந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிற கூடியதுன்னா ஏழு விட்டமின் குறைபாட்டால் விட்டமின் சி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா டி வந்து ரிக்கர்ஸ் இ வந்து மலட்டுத்தன்மை கே விட்டமின் கே என்னன்னா ரத்தம் உறையாமை ஓகேவா ரத்தம் வந்து உறையாம போயிட்டே இருக்கும் சோ ரத்தம் உறையாமைக்கான முக்கியமான காரணிகளாக இருப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா விட்டமின் கே பிளட் கிளாட் ஆகாது சோ ஒரு வெட்டிட்டீங்கன்னா ரத்தம் போயிட்டே இருக்கும் ரத்தம் போயிட்டே இருந்துச்சுன்னா உடல்ல இருந்து ரத்தம் முழுசா வெளியே போயிடுச்சுன்னா கண்டிப்பா ஒரு மனிதன் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்ல சோ இதெல்லாம் தான் விட்டமின்கள் குறைபாடுகளால ஏற்படக்கூடிய நோய் அப்ப விட்டமின் குறைபாடுகளால் ஏற்படக்கூடியது பாத்துட்டோம் இன்னொன்னு புரத குறைபாடுகளாலயும் ரெண்டு நோய்கள் ஏற்படும் ஒன்னு மராஸ்னஸ் இன்னொன்னு என்னது குவாஷியோகர் சோ இதுமே அடிஷனல் பாயிண்ட்ஸ் தான் தெரிஞ்சு வச்சுக்கோங்க எது புரோட்டீன் Sorry, deficiency sorry ஆமா புரோட்டீன் டெபிஷியன்சினால ஏற்படக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா புரத குறைபாட்டால நமக்கு ஏற்படக்கூடியது வந்து ஒன்னு மராஸ்மஸ் இன்னொன்னு என்னது ஸோ இந்த ரெண்டு நோயுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க அடிஷனல் பாயிண்ட்ஸ் நமக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நிறையவே யூஸ் ஆகும் ஸோ அப்போ நமக்கு வந்து விட்டமின் பி ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு டூ த்ரீ சிக்ஸ் டுவெல் இவ்வளவுதான் இருக்கு ஒன்னால எது ஏற்படும் சொன்னா பெரி பெரி டூ நாள எரித்ரோபிளாவினோசிஸ் அடுத்தது மூணு நாள பெல்லகரா விட்டமின் ஆறு நாள மாடி ஆறு மாடின்னு அடுத்தது விட்டமின் பி டுவெல் வந்து பாத்தீங்கன்னா ரத்த முறை அதாவது உயிரை போகக்கூடிய ரத்த சோகை அதே மாதிரி விட்டமின் ஏ கண்ணு தெரியாது ஏ கண்ணு தெரியாதுடா அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி நைட்டு இரவு குருடு அந்த நைட்டு மாலை கண் நோயின்னு சொல்லுவாங்க நிக்டலோபியா அடுத்தது விட்டமின் சி வந்து பாத்தீங்கன்னா ஸ்கர்வி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் டி வந்து ரிக்கட்ஸ் இ வந்து மலட்டுத்தன்மை கே வந்து பாத்தீங்கன்னா ரத்தத்தை உரையா இல்லாமல் வை போயிட்டு இருக்கக்கூடியது அடுத்தது வந்து நீங்க இனப்பெருக்க மண்டலம் ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் வந்து வரைஞ்சிங்கன்னா அந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சில விஷயங்கள் இந்த நாலு விஷயங்களையுமே மெயின் பாயிண்டாக வந்து ஒரு அடி கோடிட்டு நமக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண் பாலின ஹார்மோனையும் பெண் பாலின ஹார்மோன்களுடைய பெயர்களையும் நமக்கு கேட்பாங்க அப்போ ஆண் பாலின ஹார்மோன்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னா டெஸ்டோஸ்ட்ரீன் ஓகேவா டெஸ்டோஸ்ட்ரீன் பெண் பாலின் ஹார்மோன்கள் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரான் அப்படினு சொல்லுவாங்க புரோஜெஸ்டிரான் மற்றும் ஈஸ்ட்ரோஜன் அப்படினு சொல்லுவாங்க எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுனா ஆண் பாலின் ஹார்மோன்களை வந்து டெஸ்ட் ஆண்கள் எதுக்கு எடுத்தாலுமே டெஸ்ட் இல்லாம ஒரு விஷயத்தை டெஸ்ட் பண்ணாம என்னமே என்னமே கலத்துல இறங்க மாட்டாங்க எடுத்த உடனே போய் குபீர்னு விழுந்துற மாட்டாங்க என்ன பண்ணுவாங்க டெஸ்ட் பண்ணுவாங்க டெஸ்ட் பண்ணிட்டு ஆ நல்லது ஓகே பண்ணலாம் ஓகே டெஸ்ட் பண்ணிட்டு நல்லது ஓகே பண்ணலாம் மேற்கொண்டு அப்ப எடுத்த உடனே ஒரு விஷயத்தை எடுத்த உடனே பூதாகரமா ஆரம்பிக்காம சிம்பிளா ஒரு விஷயத்தை டெஸ்ட் பண்ணிட்டு தான் என்ன பண்ணுவாங்க ஆரம்பிப்பாங்க அப்ப ஆண்களுடைய இனப்பெருக்க ஹார்மோன் ஹார்மோன்களுக்கான அந்த பெயர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா டெஸ்டோஸ்ட்ரா அதே பெண் பாலின ஹார்மோன்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரான் புரோஜெஸ்டிரான் பெண்கள் வந்து ப்ரோ புரோட்டீன் உள்ள உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க புரோஜெஸ்டிரான் புரோட்டீன் உள்ள எடுத்துக்கலாம் டைஜஸ்ட் ஆகும் ப்ரோட்டீன் உள்ள உணவுகளை எடுத்துக்கிட்டா தான் உங்களுக்கு டைஜஸ்ட் ஆகும் பெண்களுக்கு வந்து நிறைய எலும்பு சத்து எல்லாம் தேவையில்லை ஸோ ப்ரோட்டீன் உள்ள உணவுகளை எடுத்துக்கணும் ஈஸ்ட்ரோ ஈஸ்ட்ரோஜன் ஓகேவா ஈஸ்ட் அப்படின்னு என்னது பெண்கள் காலையில் எழுந்தோடனே சூரிய உதயம் கிழக்கு பார்த்து சாமி கும்பிடுவாங்க ஈஸ்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க அப்ப பெண் பாலின் ஹார்மோன்கள் வந்து ஈஸ்ட்ரோஜன் ப்ரோஜெஸ்டிரான் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்ப ஆண் பாலின் ஹார்மோன்கள் கேட்டா டெஸ்டிரான் ஆண்கள் வந்து எந்த டெஸ்ட்டுமே இல்லாம என்ன பண்ண மாட்டாங்க ஒரு விஷயத்தை அப்ரூவ் பண்ண மாட்டாங்க டெஸ்டிரோன் டெஸ்டோஸ்டிரான் அதே பெண் பாலின ஹார்மோன் கேட்டா ஈஸ்ட்ரோஜன் சொல்லலாம் இல்ல ப்ரோஜெஸ்டிரான் சொல்லலாம் பெண்கள் ப்ரோட்டின் உள்ள உணவுகள் எடுத்துக்கணும் இல்லைன்னா காலையில சூரியன் உதிக்கும் திசையை பார்த்து வணங்குவாங்க ஈஸ்ட் அப்படின்னு யாரும் வச்சுக்கலாம் அடுத்தது ஆணின் உடம்பில் இருக்கக்கூடிய மிக சிறிய செல்லும் பெண்ணின் உடலில் இருக்கக்கூடிய மிக சிறிய செல்ல பத்தி கேட்பாங்க அப்ப ஆணின் உடலில் இருக்கக்கூடிய மிகச்சிறிய செல் எதுன்னா விந்து விந்தனும் ஓகேவா ஆணினுடைய விந்தனும் இதே பெண்ணின் உடலில் உள்ள மிகச்சிறிய சிறிய செல் எதுன்னு கேட்டாங்கன்னா கருமுட்டை சோ இது ரெண்டுமே நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு ஓகேவா அப்ப இனப்பெருக்க மண்டலத்துல இருந்து இந்த ஒரு முக்கியமான நாலு தகவல்களை பார்த்தோம் ஒன்னு ஹார்மோன்கள் ஆண் ஆணுடைய ஆண்மோர்கள் பெண்ணுடைய ஆண்மோர்கள் ஆணுக்குனா டெஸ்ட் பெண்களுக்குனா புரோட்டீன் பிளஸ் ஈஸ்ட் ஓகேவா அது ரெண்டு வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க இதே வந்து மிகச்சிறிய சில ஆண்கள் கேட்டாங்கன்னா விந்தனும் பெண்களுக்கு கேட்டாங்கன்னா கருமுட்டை அடுத்தது நீ பார்க்க வேண்டியது தொல்லியல் ஆய்விடங்களை பத்தி பார்க்க போறீங்க சோ முக்கியமான சில தொல்லியல் ஆய்விடங்கள் எந்த மாவட்டங்களில் அமைந்துள்ளது அப்படின்ற மாதிரி நமக்கு சில கொஸ்டின்ஸுமே என்ன பண்ணுவாங்க கூற்றுகள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ இதுல நான் நிறைய விஷயங்களை சொல்றேன் ஃபர்ஸ்ட் பையம்பள்ளி பையம்பள்ளி அதை நான் வந்து சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட் ஏன்னா எங்க மாவட்டம் இல்லை వేలూర్ ఓకేవా పయపల్లి ఎంకు வேலூர் மாவட்டத்துல இருக்கு ஸோ பையம்பள்ளி அப்படின்னாலே இப்போ முப்படை பயிற்சி மையம் பள்ளி எங்க இருக்கு முப்படை பயிற்சி மையம் பள்ளி பையம்பள்ளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க வேலூர் சோ முப்படை பயிற்சி மையத்துக்கு வரணும் வருவீங்கல்ல ஐயோ கத்துக்கணும் இந்த சேனலை பையன் பள்ளி அப்படின்னாலே எங்க இருக்கு வேலூர் பையன் தூக்கிட்டு நம்ம பள்ளிக்கு போவோம் அது எங்க இருக்கு முப்படை பயிற்சி மையம் பள்ளி காவலர் ஆவரத்துக்குன்னா வேலூர்ல இருக்கு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க அடுத்தது கொடுமணல் கொடுமணல் மணல கொடு மணலை தான் என்ன பண்ணுவேன் நான் ரோடு போடுவேன் சோ அப்போ ஈரோடு கொடுமணல் எங்க இருக்கு ஈரோடு மணல கொடுத்தா நான் ரோடு போடுவேன் அப்ப கொடுமணல் தொல்லியல் ஆய்விடம் எங்க இருக்குது ஈரோட்ல இருக்கு இதே பொருந்தல் பொருந்தல் அப்படின்னா திண்டுக்கல் இருக்கு எங்கது திண்டுக்கல் சோ திண்டுக்கலுக்கு எதுமா பேமஸ் திண்டுக்கலுக்கு பூட்டு சார்

மேலடி வடக்கினுடைய மேலடியில சிவகங்கை அங்க கங்கை நதி இருக்கு இங்க கீழே கீழடினா சிவகங்கை கங்கை சிவன் தலையில இருக்கிறது ஆதிச்சநல்லூர் நம்ம தமிழ் குடிதான் ஆதிக்குடி அப்படின்னு சொல்லும் இந்த ஆதிச்சநல்லூர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி ஆதிச்சநல்லூர் எங்க இருக்கு தூத்துக்குடி ஆதி குடி ஆதிக்குடி நம் தமிழ் தான் ஆதிக்குடி அதை நிரூபித்த இந்த ஆதிச்சநல்லூர் எங்க இருக்குன்னு தூத்துக்குடியில இருக்கு அப்ப ஆதிக்குடி நம் தமிழ் குடி அந்த ஆதிச்சநல்லூர் எங்க இருக்கு தூத்துக்குடி இப்போ இந்த அஞ்சு தொல்லியில் ஆயுடங்களும் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுச்சா கீழடி சார் அடி கீழடி சிவகங்கை கங்கை அங்க இருக்கு இங்க இருக்கு சிவகங்கை ஓகே சார் பொருந்தல் கரெக்டா பொருந்தணும்னா பூட்டுக்கு சாவி சார் அப்ப பூட்டுக்கு சாவிக்கு ஃபேமஸ் போன திண்டுக்கல் திண்டுக்கல் சார் அப்ப பொருந்தல் சொல்லிட்டு பையம்பள்ளி சார் பள்ளிக்கு வரணாலே பையத்துக்கு என்னன்னு சார் வரணும் அது மட்டும் இல்ல முப்படை பயிற்சி மையில தானே கத்துக்கிறோம் அப்ப மையம் பள்ளி பையம்பள்ளி வேலூர் சார் அப்படின்னு சொல்லிடுவீங்க டக்குன்னு கொடுமணல் மணல் கொடுத்தா ரோடு போடுவீங்க சார் அப்ப ஈரோடு அப்படின்னு எழுதிங்க ஆதிச்சநல்லூர் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஆதிக்குடி சார் சார் தூத்துக்குடி சார் சோ இந்த அஞ்சு விஷயங்களும் தொழில் ஆய்விடங்கள் எங்க இருக்குன்றது ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க சோ அடுத்தது உலகின் பெரிய மற்றும் அதிக எடையுள்ள விதை வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா இரட்டை தேங்காய் என்று அழைக்கப்படக்கூடியதுதான் அப்படின்னா தேங்காவான்னு கேட்காதுங்க அது வந்து ஒரு ரெண்டு தேங்காவை சேர்த்து வச்ச போல இருக்கும் அவ்வளோ பெரிய எடை கொண்டது கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோ எடை கொண்டது அதாவது பனிரெண்டு அங்குலம் பிளஸ் மூணு அடி பனிரெண்டு அங்குலம் மூன்று அடி அகலம் கொண்ட இது வந்து பதினெட்டு கிலோ எடை கொண்ட ஒரு இதுவா இருக்கும் சோ எங்கே காணப்படுகிறது அப்படின்னா சேச்சிலாஸ் என்ற தீவு சேச்சில்லஸ் என்றது ஒரு நாடு அந்த நாட்டில் உள்ள ஒரு இரண்டு தான் இது காணப்படுது இது இந்த உலகின் மிகப்பெரிய விதை அப்படின்னு சொல்லக்கூடிய விதையான இரட்டை தேங்காய் அந்த கேள்வியே இருக்கும் உலகத்தின் மிகப்பெரிய விதை மற்றும் அதிக எடை கொண்ட இல்ல இதை வந்து ரெண்டாயிரத்தி ஐங்காயின்னு சொல்லுவோம் அது எந்த நாட்டுல இருக்கு சேச்சலாஸ் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கு ரெண்டு தீவுகள்ல இருக்கு அதே மிகச்சிறிய விதைகள் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆர்க்கிட் விதைகள்னு சொல்லுவாங்க ஆர்கிட் இது ஞாபகம் வச்சுக்கோங்க என்ன விதைகள் ஆர்க்கிட் விதைகள் அப்ப ஆர்க்கிட் ஓகேவா சோ முப்பத்தஞ்சு மில்லியன் விதை எவ்வளவு கிராம் தான் இருக்கும் வெறும் இருபத்தஞ்சு கிராம் தான் இருக்கும் எவ்வளவு முப்பத்தஞ்சு மில்லியன் ஒரு மில்லியன்னாலே பத்து லட்சம் முப்பத்தஞ்சு மில்லியன் விதைகள் ஜஸ்ட் எவ்வளோ இருக்குமா இருபத்தஞ்சு கிராம் தான் இருக்கும். அப்ப பாத்துக்கோங்களேன் இது எவ்வளவு சின்ன விதையா இருக்கும்னுட்டு அப்போ உலகத்தினுடைய மிகப்பெரிய விதை இரட்டை தேங்காய் உதயத்தினரிச்சு மிக சிறிய விதை ஆர்கிட் விதை சோ அந்த மிகப்பெரிய விதை வந்து எங்க இருக்கு சேச்சுலாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு தீவுல இருக்கு அது எவ்வளவு இடம் இருக்கும் பதினெட்டு கிலோ இடம் இருக்கும் பன்னெண்டு அங்குலும் மூன்று அடி கொண்டது அதே மாதிரி உலக மிக சிறிய விதையானது மில்லியன் சேர்ந்தா கூட வெறும் தான் நமக்கு கிடைக்குமே லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஸ்லைடு சோ நம்மளுடைய கப்பல் பறவை இந்த தட்ட ஒரு கடலையே என்ன பண்ணுமா கடந்து போகுமா சோ கடல்ல வந்து எங்கேயுமே இறங்காம கடந்து போறதுனாலதான் இதுக்கு கப்பல் பறவைன்னு சொல்றாங்க கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் தெரியும் பறந்துட்டே போகுமா எங்கேயுமே இறங்காது இறங்கவே இறங்காது அப்படி பறவக்கூடிய இந்த பறவை அதனாலதான் அதுக்கு பேர் என்னது கப்பல் பறவை இதை வந்து என்னெல்லாம் சொல்லுவாம பாத்தீங்கன்னா கப்பல் கூழைக்கடா இந்த பேருங்க எல்லாம் ரொம்ப முக்கியம் கடற்கொல்லை பறவை அப்படின்னு இந்த பறவைக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்ப இந்த பறவையினுடைய இன்னும் சில பேர்கள் கப்பல் கூழைக்கடா கப்பல் கடற்கொல்லை பறவை அப்ப கடற்கொல்லை பறவை சொல்லலாம் கப்பல் கூழைக்கடானும் சொல்லலாம் அப்ப இந்த கப்பல் பறவை என்ன பறவை ஃப்ரைகட் பேர்டுன்னு சொல்லுவாங்க எத்தனை கிலோமீட்டர் வரையும் பறக்கும் நானூறு கிலோமீட்டர் வரையும் எங்கேயுமே இறங்காம பறந்து போயிட்டே இருக்கும் அப்ப இது கப்பல் கூழைக்கடான்னு சொல்லுவாங்க இல்லைன்னா கப்பல் பறவைன்னு சொல்லுவாங்க சோ ஓரளவுக்கு ரிவிஷன் ஆயிடுச்சா இப்ப நம்ம கேள்வி கேட்கலாமா கேள்விகள் எண்ணிக்கான கேள்விகள் ஓகேவா பொருந்தல் தொல்லியல் ஆய்விடம் அமைந்துள்ள மாவட்டம் எதுன்னு சொல்லிட்டு பொருந்தல் தொல்லியல் மாவட்ட இது வந்து அமைந்துள்ள மாவட்டம் எதுன்னு கேக்குறாங்க பொருந்தல் அப்படின்னா அது வந்து ஒரு அகழ்வாராய்ச்சி இடம் அது ஒரு வந்து ஆய்விடம் நடைபெற்றது அது எங்கன்னு கேட்கிறாங்க எல்லாருக்குமே சொல்லிருக்கேன் பெல்லகரா என்பது எந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய பெல்லகரா கேட்டிருக்காங்க என்னன்னா ல வரக்கூடிய ஏதோ தான் அது ஞாபகம் வச்சுக்கோங்க

தெரியவில்லை எஸ்ஐ எக்ஸாம் வர காத்திருக்கு ஸோ எல்லாருமே நல்லபடியாக படித்தா தானே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் போயிட்டு இன்னைக்கு தெம்போட படிங்க ஆல் த வெரி பெஸ்ட் கைஸ் ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மாயத்துல நன்றி வணக்கம்